ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். நானும் நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்ன டாபிக் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கடன் பிரச்சனை தான். கடன் பிரச்சனை அப்படின்னு சொன்னாலே நம்மளுக்கு ரொம்ப பயமான ஒரு டாபிக் தான். ஏன்னா கடன் வாங்காத மனிதர்களே கிடையாது. எல்லாருமே கடன் வாங்கியிருக்கோம். எப்படி கட்டுறோம் அப்படிங்கிற ஒரு மெத்தடு தான் தெரியாமல் நிறைய சிக்கலில் போய் மாட்டிக்கிறோம். இதுக்கு இந்த கடனை வந்து திருப்பி கட்டுறதுக்கு பிரபஞ்ச சக்தியும் உதவி பண்ணுச்சுன்னா எவ்வளோ சூப்பராக இருக்கும். universe support எப்படி கிடைக்கும், எப்படி நம்ம வந்து யூனிவர்ஸ் சப்போர்ட்டை வாங்குறது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த யூனிவர்ஸில் எல்லாமே இருக்குது, நம்மளுக்கு எல்லாமே தெரியும். ஏற்கனவே நான் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன், பார்க்காதவங்க அதை பாருங்கள். universe support அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய எண்ணங்களின் வெளிப்பாடு. நம்ம என்ன நினைக்கிறோமோ அது நமக்கு நடக்கும். நம்ம சின்ன வயசுலேருந்தே நம்மளை வந்து சொல்லுவாங்க பெரியவங்கெல்லாம், ஃபஸ்ட்டு வந்து நீ என்ன நினைக்கிறியோ அதை நல்லதாக நினை, அப்போ தான் நல்லதாக நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்மளோட எண்ணங்கள் வந்து ரொம்ப மேன்மையானதாக இருக்கணும். இப்போ கடன் அப்படிங்கிற அந்த வலையில் விழுந்துட்டோம் அப்படின்னா எப்போ பாரு அந்த திங்கிங் ஃபுல்லாக கடன் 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 அப்படின்னு மட்டுமே இருக்கக்கூடாது. அப்படி இருந்துச்சு அப்படின்னா நம்ம யூனிவர்ஸ் வந்து என்ன பண்ணுன்னா, நீ கடன் தான் அதிகமாக விரும்புகிறியா, ஓகே உனக்கு வந்து கடனே மறுபடியும் மறுபடியும் ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கடனை கொடுத்துரும். நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான். ஓ, இவனுக்கு வந்து கடன் ரொம்ப பிடிச்சிருக்கும் போல, சரி ஓகே இவன் என்ன கேட்குறானோ அதை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துரும். நாம் வந்து நினச்சிக்குவோம், சே அந்த கடனை கட்டணும்னு நினச்சேன், எப்படியோ வந்து இன்னொரு இடத்துலேருந்து எனக்கு ஹெல்ப் கிடச்சி அந்த கடனை வந்து கட்டி முடிச்சிட்டேன் அப்படின்னு நம்ம நினைப்போம். அது வந்து உண்மையான ஹெல்ப் கிடையாதுங்க. நம்மளை வந்து என்ன நினைக்கிறோமோ அதை வந்து அதனுடைய பிரதிபலிப்பு அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம கடன் கடன் நினைக்க நினைக்க இன்னும் நாலு இடத்துல இருந்து கடன் வந்து இந்த கடனை கட்டுறதுக்கு இன்னொரு கடன் வரும், அந்த கடனை கட்டுறதுக்கு இன்னொரு கடன் வரும். இந்த மாதிரி நம்மளுக்கு கடன்கள் தான் அதிகமாகுமே தவிர அந்த கடனை வந்து நம்ம முழுமையாக அடைக்கவே முடியாது. அந்த சொல்யூஷன் அப்படிங்கிறது வந்து நம்ம மனசுக்குள்ளே தான் இருக்குது. நம்ம மைண்டை வந்து தெளிவாக வச்சுக்கணும். கடன் இருக்குது ஓகே, அதுக்காக ஒரி பண்ணிக்க கூடாது. அது ஓரமாக ஒரு பக்கம் இருக்கட்டும், அதை கொண்டு போய் நம்ம மூளையில் ஸ்டோர் பண்ணக்கூடாது. நம்ம எப்போவுமே ரொட்டீன் லைஃப்பில் என்ன செய்வோமோ அதை அப்படியே செஞ்சிட்ருப்போம். அந்த கடனை கரெக்டாக நாம் கட்டிகிட்டும் இருப்போம். நம்ம வந்து நினைக்கிறது எப்படி நினைக்கணும்னா, நம்ம பிஸ்னஸ் சூப்பராக போகணும், நம்ம வந்து மேலும் மேலும் மேன்மை அடையணும், நம்மளுக்கு பண வரவு அதிகமாகணும், அந்த பணத்தை வச்சு நம்மளுக்கு உண்டான எல்லாமே நம்ம வந்து செஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி மட்டும்தான் நம்ம நினைக்கணும். பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை ப்ரைவேட்டாக வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் சரி, என்ன ஜாப்பில் நம்ம இருந்தாலும் சரி, நம்ம நினைக்கிறது நம்மளோட ஒர்க்கில் வந்து நம்ம மேன்மை அடையணும், பண வரவு அதிகமாகணும். எனக்கு பணம் நிறைய என்கிட்ட வந்துட்டே இருக்குது. நம்ம வந்து பாசிட்டிவ் மைண்டோடு இதை நம்ம நினச்சிட்டே இருந்தோம் அப்படின்னா அந்த கடன்கிறதெல்லாம் அப்படியே சுக்கல் நூறாக போயிடும்.
இதுக்கு இன்னொரு உதாரணம் சொல்லலாம். இப்போ வந்து எங்கேயாவது ஒரு பக்கம் இருந்து நீங்கள் கடன் வாங்கி யூஸ் பண்ணிகிட்ருக்கீங்க ஒரு எமர்ஜென்சி டைமில் அப்படின்னா, அந்த எமர்ஜென்சி டைமில் உங்களுக்கு அந்த இடத்துல இருந்து பணம் வந்துகிட்டே இருக்கும். இதுக்கும் universe support பண்ணுது. எப்படின்னா, உங்களுக்கு கஷ்டம் அப்படிங்கும்போது அந்த ஒரு நபர்கிட்ட போய் நீங்கள் பணம் கேட்பீங்க. ஸோ அந்த நபர் நம்மளுக்கு உதவி பண்ணுவாங்க. இப்படி நாம் நினைக்கும் போது, நான் பரவாயில்ல எனக்கு வேணும்னா அவங்கக்கிட்ட நான் கேட்டு வாங்கிக்குவேன் அப்படின்னு நம்ம மனசு நம்ப நம்ப என்ன ஆகும் அப்படின்னா, அந்த நமக்கு உதவி பண்ணுறவங்க வந்து நமக்கு உதவி பண்ணுற நிலமையிலேயே இருப்பாங்க, நம்ம உதவி கேட்குற நிலமையிலேயே இருக்க ஆரம்பிச்சிருவோம். ஏன்னா அந்த யூனிவர்ஸோட support ஃபுல்லாக அவங்களுக்கு போயிடும். நான் டைரெக்டாக உனக்கு அமௌண்ட் எதுவும் தரமாட்டேன், இன்டைரக்டாக நீ கடனாக வாங்கி செலவு பண்ணு அப்படிங்கிற மாதிரி போயிடும். ஸோ யூனிவர்ஸோட support நமக்கு வேணும் அப்படின்னு நம்ம நினச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வந்து பாசிட்டிவ் மைண்டோட யூனிவர்ஸ் கிட்ட மட்டும்தான் நம்ம கேட்கணும். அந்த கேட்குற மெத்தட் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா, நம்ம மைண்டுக்குள்ளே நான் வந்து நல்லா பிஸ்னஸ் பண்ணுறேன், என் பிஸ்னஸ் எனக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக போகுது, எனக்கு நிறையா பண வரவு வருது அப்படின்னு மட்டும்தான் நம்ம நினைக்கணுமோ தவிர, எனக்கு இன்னொருத்தவங்க தருவாங்க, நான் அங்கே கடன் வாங்கிக்குவேன், எனக்கு எமர்ஜென்சியாக நான் யார்கிட்டயாவது கேட்டால் எனக்கு கொடுப்பாங்க அப்படிங்கிற அந்த மைண்ட் தாட்டில் மட்டும் இருக்கவே கூடாது. நிறைய பேர் வந்து செய்கிற தவறுகள் இதுதான். கடன் அப்படின்னா அந்த கடன் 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 அதையவே நினச்சிட்டு இருப்பாங்க. அந்த மைண்ட் தாட்லேருந்து ஃபஸ்ட்டு வெளியில் வாங்க. எப்போவுமே நம்ம மனசை வந்து நம்ம திடப்படுத்தி வைக்கணும். நீ இதை நம்பு, நான் சொல்கிறேன், இதை நீ நம்பி தான் ஆகணும்னு மனசை வந்து தைரியப்படுத்தணும். நான் என்கிட்ட பணமே இல்லை அப்படின்னாலுமே என்கிட்ட பணம் இருக்குது அப்படின்னு நம்ம மனசை வந்து நம்ப வைக்கணும். பணம் அப்படிங்கிறது வந்து ஜஸ்ட் ஒரு பிளாட்ஃபார்ம் தான் நம்ம மேலே ஏறி போகிறதுக்கு. அதுவே நம்மளுக்கு லைஃப் அப்படின்னு ஆயிடாது. ஆனால் பணம் இல்லைனாலும் லைஃப் கிடையாது. அதை எப்படி நம்மளுக்கு வந்து கரெக்டான மெத்தடில் நம்ம கொண்டு வரணும் அப்படின்னா, நம்ம பிஸ்னஸ் எப்படி பண்ணுறோம் அப்படிங்கிற மெத்தட், நம்ம கடனை எப்படி கட்ட போகிறோங்கிறதுல முழுகிறத விட நம்ம பிஸ்னஸை எப்படி பண்ண போகிறோம், நம்ம ஒர்க்கை எப்படி சரியாக பண்ண போகிறோம், நம்ம ஜாபில் எப்படி நம்ம வந்து இன்க்ரிமெண்ட் வாங்குறது, இன்சென்டிவ் வாங்குறது அப்படிங்கிற மைண்டுக்கு நம்ம கொண்டு வந்துட்டோம் அப்படின்னாவே நம்ம வந்து இந்த கடன்கிறதுலேருந்து வெளியே வந்துடலாம். இந்த கடன் அப்படின்னு நம்ம நினச்சிட்டே இருக்க இருக்க நம்மளை சுற்றி நாமளே வந்து வலை பின்னிக்கிற மாதிரி தான். யாரும் நம்மளை உள்ளே உட்கார வச்சு வலை போட்டு மூடுறது கிடையாது. நாமளே வலை பின்னிட்டு உட்காந்துக்கிறது தான். இங்கே வாங்கி அங்கே கொடுப்பேன், அங்கே வாங்கி இங்கே கொடுப்பேன்னு. ஸோ இந்த வலையிலேருந்து வெளியில் வரணும் அப்படின்னா நம்ம மனசு, அதாவது நம்ம நினச்சா மட்டும்தான் இதிலேருந்து வெளியே வர முடியும். நம்ம மனசுக்குள்ளே எனக்கு இந்த என்னோடய லைஃபுக்கு என்ன தேவையோ அது எனக்கு இருக்குது, எனக்கு யூனிவர்ஸ் நிறைய support பண்ணுது, எனக்கு நிறைய பணம் வருது. நீங்கள் எப்போவுமே பாசிட்டிவ் மைண்டோட ஒரு நாளைக்கு ஒரு டைமாவது அப்படியே கண்ணை மூடி உட்காந்து ஆழ்ந்த தியானத்தில் உங்கள் மனசுக்குள்ளே நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் வந்து கற்பனை பண்ணுங்கள்.
அந்த கற்பனை அப்படியே ரியாலிட்டிக்கு கொண்டு வாங்க. நம்ம லைஃப்பில் எல்லாமே ரியாலிட்டியாக நினச்சோம் அப்படின்னா மட்டும்தான் அது வந்து நடக்கும். கற்பனை கற்பனையாகவே இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து நடக்கவே நடக்காது. ஸோ அந்த ரியாலிட்டி லைஃப்பை நம்ம எப்படி கொண்டு வரணும் அப்படிங்கிற தாட்டில் நம்ம இருந்தோம் அப்படின்னா எல்லாமே நம்மளுக்கு சக்ஸஸ் தான்.